அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம், சுக்கிரனுடைய வேலை ஆரம்பம். அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரித்த சுக்கிர பகவான் சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்மராசிக்கு பயிற்சியாகி சிம்மராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாரு. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் குருவோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது சிறப்பான யோக அம்சம் நிறைந்த ஒரு காலகட்டமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அஷ்டமாதிபதியான புதன் வக்ரம் பெற்று இருப்பதாலும் சில எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும் விதமா அமைய இருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. குரு செவ்வாய் இணைப்பு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமா அமைஞ்சிருக்குதுங்க. கல்யாண காரியங்கள் போன்ற சுப காரியங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. கணவன் மனைவி உறவுகள் பலப்படுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் இருக்கும் கேது இதற்கு உதவிகரமாக அமையிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு யோக பலன்களை வழங்கக்கூடிய சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகங்களை தரு தருபவர் என்று கூறப்படுதுங்க. அதாவது சுகபோகம் தரக்கூடியவர் சுக்கிர பகவான். பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது வளமான வாழ்க்கை, சுகபோகம், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரன் சுகபோகங்களுடைய அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அருளக்கூடியவர் என்று போற்றப்படுகிறாரு. ஒருவருக்கு பொன், பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் தாங்க.
அசுரர்களுடைய குரு சுக்கிரன் ஆவாறு. இவர் இகலோக ஆசையை அளிப்பவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியும். இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையும் ரசனையும் அளிப்பவர். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவரும் இவர்தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரகன், ஒப்பனைக்காரகன், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள் என்று பெயர். சுக்கிரன் என்றால் வெள்ளை என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம், வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன் தாங்க. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவர் இவர் தாங்க. வான் மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர் தாங்க. காமத்துக்கு காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்வுக்குரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். இவர் உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியமும் சுகபோக சௌ சௌரியங்களையும் தருபவர் சுக்கிரன். வாகன வசதிகளை அளிக்கக்கூடியவர் இவர் தாங்க. ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவராய் வைப்பவர், சொந்த வீடு அளிப்பவரும் இவர் தாங்க. கலை உலகின் சிறப்பான நிலையை அளிப்பவர். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தாங்க. இவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்று இருந்தால், அதாவது ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருந்தால், கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குவாறு. மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்கள்ல இவரது அருள் தேவைப்படுதுங்க. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர் இவர்தாங்க. ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோகா அம்சத்துடன் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே நேரத்தில் நீச்சமோ அல்லது மற்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாங்க. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெண்களால் அவமானம், திடீர் இழப்பு, செலவுகள், தனவிரயம், கௌரவ குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாம். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குபவர் சுக்கிரன். இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்தக்கூடியவர் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிக ராசினியர்களுக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் கலை, இசை, பெண்கள் உபயோகிக்கும் பொருட்கள் மூலம் லாபம், பெண் தொடர்புள்ள தொழில் உத்தியோகம் மூலம் உயர்வு உண்டாகும், ஆடை ஆபரணம், வண்டி வாகனம் மூலம் நற்பலன்கள் உண்டாகும். சிலர் மனைவியுடன் கூட்டு தொழில் செய்யும் யோகம் உண்டாகும். பாவிகளுடைய சேர்க்கை பெற்றால் சில தவறான செயல்களில் ஈடுபடுவதற்கான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க.
விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் ஏழு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அவருங்க. இவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் வருமானம் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பழைய நகைகளை கொடுத்து விட்டு புதிய நகைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் தலைமை பொறுப்புகள் தானாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல சம்பவங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்திருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்குங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள், ஊதிய உயர்வும் உண்டுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுங்க. பெண்மணிகளுக்கு சுப செய்திகள் வந்து சேர இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வருமானமும் அதிகரிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக எதிர்பாராத விதமாக பல விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க, தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யுங்க, பசுமாடுகளுக்கு உணவளிங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.